வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அநுரகுமார திஸாநாயக்க சீனாவுக்கான பயணத்தை மேற்கொள்ளவுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து எதிர்வரும் வாரம் விசேட கலந்துரையாடல். வடக்கு கிழக்கு பகுதிகளில் அதிகளவு தமிழ் போலீசாரை நியமிப்பதற்கு சிறப்பு வேலை திட்டங்கள் முன்னெடுப்பு. காசாவில் இஸ்ரேல் வழி வான்வழி தாக்குதல் நடத்தியதில் இருபத்தி ஒரு பேர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அநுரகுமார திஸாநாயக்க எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி முதல் பதினேழாம் திகதி வரை சீனாவுக்கான விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் அவர் மேற்கொள்ளும் இரண்டாவது வெளிநாட்டு விஜயம் இதுவாகும். இந்த பயணத்தின் போது அவர் சீன ஜனாதிபதி ஜின்பிங் மற்றும் பிரதமர் லீ ஜியாங் ஆகியோரை சந்தித்து பேசுகின்றார். ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் கடந்த டிசம்பர் பதினைந்தாம் திகதி மூன்று நாள் அரசு முறை பயணமாக முதன் முதலில் இந்தியாவிற்கு சென்றிருந்தார் அனுரகுமார திசாநாயக்க. அங்கு அவர் இந்திய நிதி அமைச்சர், வெளிவிவகார அமைச்சர் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து எதிர்வரும் வாரம் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட உத்தேசித்துள்ளோம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் எல் ஏ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜிசிஇ சாதாரண தர பரீட்சைக்கு முன்னர் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதாயின் உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டத்தை விரைவாக திருத்தம் செய்ய வேண்டும். எனவே உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து எதிர்வரும் வாரம் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட உத்தேசித்துள்ளோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு பகுதிகளில் அதிகளவு தமிழ் போலீசாரை நியமிப்பதற்கு சிறப்பு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள போலீஸ் வெற்றிடங்கள் தமிழ் போலீசாரை வைத்து மிக விரைவாக நிரப்பப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இலங்கையின் அனைத்து பகுதிகளையும் போலவே வடக்கிலும் கிழக்கிலும் எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லாமல் போலீசாரால் பணியாற்ற முடியும். கடந்த காலங்களைப் போல் அல்லாமல் போலீசாரின் சுதந்திரமான செயற்பாட்டை நாம் உறுதிப்படுத்தியுள்ளோம். சட்டத்தின் அடிப்படையில் செயற்படுவதற்கு போலீசாருக்கு முழுமையான சுதந்திரம் உண்டு. சட்டத்தின் அடிப்படையில் செயற்படும் போது போலீசாருக்கு ஏதேனும் அழுத்தம் முன்வைக்கப்பட்டால் அது தொடர்பில் எனக்கு தெரிவியுங்கள். நிச்சயம் நான் அதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்வேன். தமிழ் மக்கள் அதிகளவில் வாழும் பகுதிகளில் தமிழ் போலீசாரை நியமிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வடக்கு கிழக்கிலிருந்து அதிகளவான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன.
அத்துடன் வடக்கு நிலவும் இதர பிரச்சினைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அவை தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சீனாவில் பரவி வரும் எச் எம் பி வி எனப்படும் மனித மெட்டோநியூமோ வைரஸ் ஒரு தொற்று நோய் அல்ல, அதேவேளை புதிய வைரசும் அல்ல. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த வைரஸ் குளிர்காலத்தில் சுவாச நோய்களை ஏற்படுத்துவதாகும் என ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் உயிரணு உயிரியல் பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்திம ஜெயவந்தர தெரிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். குளிர்காலத்தில் இவ்வாறான சுவாச நோய்கள் ஏற்படுவது வழமையானதாகும். ஆனால் இது பொது சுகாதார அவசர நிலைமை காரணமாக அமையாது. அந்த வகையில் தற்போது சீனாவில் சுவாச நோய் தொற்றுகள் அதிகரித்து வருகின்றன. இதன் அறிகுறிகளில் இருமல், சளி அல்லது மூக்கில் அடைப்பு, காய்ச்சல், தொண்டை புண் ஆகியவை அடங்கும். கடுமையான சந்தர்ப்பங்களில் மூச்சு திணறல் அல்லது மூச்சுக்குழாய் அழற்சி மற்றும் நிமோனியாவாக அதிகரிக்கும். இரண்டாயிரத்தி ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த புதிய வைரஸ் இது பொதுவாக சளி அல்லது காய்ச்சலை போன்ற அறிகுறிகளுடன் சுவாச நோய் தொற்றுகளை ஏற்படுத்துகின்றது. சில சமூக ஊடக பதிவுகள் நெருக்கடியை ஏற்படுத்துகின்றன. ஆனால் சீனா அல்லது உலக சுகாதார ஸ்தாபனம் பொது சுகாதார அவசர நிலையை அறிவிக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நிமோனியா காய்ச்சலினால் உயிரிழந்துள்ளார். புன்னாலை கட்டுவன் வடக்கு பகுதியைச் சேர்ந்த ஜுவானிஸ் நேசராசா என்ற நாற்பத்தி இரண்டு வயதான மூன்று பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த முப்பதாம் திகதி முதல் காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவு திடீரென உடல்நிலை மோசமடைந்ததால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பிக்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணியளவில் உயிரிழந்துள்ளார். இவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். இவர் நிமோனியா காய்ச்சலால் உயிரிழந்தார் என்று உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. இலங்கையில் அதானி எரிசக்தி திட்டங்களை பரிசீலிக்க குழு ஒன்றை நியமிப்பதற்கான யோசனை அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. நாளை நடைபெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் இந்த யோசனை முன்வைக்கப்படும் என எரிசக்தி அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மன்னார் மற்றும் பூநகரி பிரதேசங்களில் நிர்மாணிக்க உள்ள காற்றாலை மின் திட்டங்கள் தொடர்பிலேயே இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட உள்ளது. மன்னார் மற்றும் பூநகரி பிரதேசங்களில் நிர்மாணிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ள காற்றாலை மின் திட்டங்களின் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின் அலகு ஒன்றுக்கு எட்டு தசம் இருபத்தி ஆறு சதம் டாலர் வீதம் செலுத்துவதற்கு கடந்த அரசாங்கத்தின் அமைச்சரவை இணக்கம் தெரிவித்திருந்தது. குறித்த உடன்படிக்கையை மீள் பரிசீலனை செய்வதற்காக இந்த குழு நியமிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அச்சிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதால் நிறுவனத்தில் குவிந்துள்ள சாரதி அனுமதி பத்திரங்களை ஒரு மாதத்திற்குள் அச்சிட்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்னகுமார குணசேகர தெரிவித்தார். அதன்படி அச்சிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ள சுமார் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சாரதி அனுமதி பத்திரங்களை ஜனவரி மாதத்திற்குள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் வெரகிற பிரதேசத்தில் அவசர பரிசோதனை விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். சர்ச்சையை ஏற்படுத்திய இந்த வருடத்திற்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை விடைத்தாள் திருத்தும் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய எதிர்வரும் எட்டாம் திகதி ஆரம்பிக்கப்படவுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. அத்துடன் குறித்த பணிகள் எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதி வரை முன்னெடுக்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது பரீட்சை மத்திய நிலையங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை நடத்தப்பட்டதுடன் அதில் மூன்று லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட தங்க பொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அபுதாபியிலிருந்து இலங்கைக்கு வந்த பயணியொருவர் தொடர்பில் புலனாய்வு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விமான நிலைய போலீசார் நேற்று சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போது நான்கு தங்க நெக்லஸ்கள், ஒரு பெண்டன், ரெண்டு வளையல்கள், ஒரு தங்க வளையல்கள் மற்றும் ஒரு தங்க மோதிரம் ஆகியவை போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வெலம்பொட பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடையவர் ஆவர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காசா முனையை நிர்வகித்து வரும் கமாஸ் ஆயுத குழுவினர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். மேலும் இஸ்ரேலிலிருந்து இருநூற்றி ஐம்பது பேரை காசா முனைக்கு பயண கைதிகளாக கமாஸ் கடத்தி சென்றது. இதனையடுத்து கமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் நூற்றி பதினேழு பயண கைதிகளை உயிருடன் மீட்டது. அதேபோல் கமாஸ் ஆயுத குழுவினரால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட பயணிய கைதிகளின் உடல்களும் மீட்கப்பட்டன. ஆனால் நூற்றி ஒரு இஸ்ரேலியர்கள் ஹமாஸ் வசம் பயண கைதிகளாக உள்ளனர் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதில் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து இருக்கலாம் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
அதேவேளை ஓராண்டு கடந்தும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நீடித்து வருகின்றது. இந்த போரில் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட நாற்பத்தையாயிரத்திற்கு மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். போரை நிறுத்தவும் பயண கைதிகளை மீட்கவும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது. கட்டாரில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் காசா முனையில் இஸ்ரேல் நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியது. காசாவின் Khan Younis, Gaza City, Deir el Balah உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் படுகாயம் அடைந்துள்ளனர் என சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.